Hi friends, welcomes to karikai. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து தமிழ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் 3ல இருக்கிற முக்கியமான டாபிக்ஸ்லாம் வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்குறேன். அப்புறம் ஜிகேல வந்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கிற முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் டாபிக்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அடுத்தது யார் யாரெல்லாம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் குரூப் 2 படிக்கிறீங்க இல்லை குரூப் 4 படிக்கிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க, நானும் படிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.